ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தைப்பூசம் விரதம் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் எங்களால் இருக்க முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோங்க. தைப்பூசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டு நாள் விரதம் நாங்களாம் இருக்கிறோம், அது நீங்கள் இருக்க முடியலன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு நாள் விரதம் இருக்கனாலும் இருக்கலாம், இல்லை மூன்று நாள், இல்லை தைப்பூசத்து அன்னைக்கு மட்டும் விரதம் இருக்குனாலும் கண்டிப்பாக இருக்கலாங்க. ஆறு நாள் வந்து பார்த்திங்கன்னா தை கிருத்திகை ஸ்டார்ட் பண்ணி தைப்பூசத்து வரைக்கும் ஆறு நாளுங்க. மாலை அணிந்து மாலை போட்டு விரதம் இருக்கனாலும் இருக்கலாம், இல்லை மாலை அணியாமலே நம்ம முருகப்பெருமான் நம்பிக்கையோடு அவரை நீங்கள் வழிபடலாம். நம்ம வீட்டில் விக்கிரகங்கள் இருந்தால் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணி நீங்கள் பூஜை வழிபாடு பண்ணலாம். சக்கோணத்தில் ஆறு நெய் தீபம் போட்டு தினமும் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு நீங்கள் பூஜை பண்ணலாம். எங்களால் ஆறு நாளும் இந்த விரதம் இருக்க முடியல அப்படின்றவங்க தைப்பூச தண்ணிக்கு ஒரு நாள் மட்டும் கூட நீங்கள் விரதம் இருக்கலாம். விரதம் இருந்து உங்களை வேண்டுதல், உங்களுடைய கோரிக்கைகள் மனதார முருகப்பெருமான்கிட்ட நீங்கள் மனதார உருகி கேளுங்க. என் அப்பன் முருகன் நிச்சயம் உங்களை வேண்டுதல் நிறைவேற்றுவார். முடிஞ்ச அளவுக்கு தைப்பூசம் அன்று கோவிலுக்கு போயிட்டு முருகனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு.